Friends, 12th March Anna promo reviewவை இப்போ நம்ம பார்க்கலாம். அண்ணா சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இசக்கி வந்து கர்ப்பமாக இருக்கிறதுனால அவங்க வந்து பரணி வந்து அவங்க தான் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஒன்று இசக்கி கர்ப்பமானது வச்சு, இன்னொன்று வந்து பரணி ஊருக்கெல்லாம் எங்கேயும் போகாமல் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்கன்ட்டு எல்லாரும் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து சண்முகம் போய் பரணியை மீட் பண்ணுறாரு. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, இதை மாதிரி என்னாச்சு, என்ன எசக்கிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி சண்முகம் கேட்குறாரு. உடனே பரணி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் வந்து மசக்கன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது இவளுக்கு, அவ்வளோதான். நிறையா வாமிட் பண்ணதுனால வயிற்று தசையெல்லாம் சுருக்கினதுனால வயிற்று வலி, மற்றபடி நான் எல்லாமே அவளுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டேன், அவள் கர்ப்பமும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கா, போருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பரணி. இதை கேட்ட உடனே சண்முகம் சொல்கிறாரு, ஓகே அப்போ நீ வந்து இனிமேல் அமெரிக்கா போக மாட்டேல்ல அப்படிங்கிறாரு. என்னது இப்போ எசக்கிக்கு ஒரு சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக ஒரு 2 மாதம் நான் இங்கே இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். எனக்கும் வந்து அமெரிக்கா போகிறதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்குது, அதெல்லாம் நான் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக அமெரிக்கா போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பரணி. உடனே சண்முகம் வந்து, நீ போக மாட்டே எனக்கு தெரியும், அதான் நீ திரும்பி வந்துட்டல்ல, இனிமேல் நீ போக மாட்டே அப்படிங்கிறாரு. அதெல்லாம் இல்லை, நான் வந்து கண்டிப்பாக போயே தீருவேன், இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ இனிமேல் என்கிட்ட எதை பற்றியும் பேச வேணாம், நான் அமெரிக்கா போகிறத நீ இல்லை உன் முருகனே நினச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி பரணி சொல்கிறாங்க. ஸோ இவங்க கம்ப்ளீட்டாக இங்கே வந்த மாதிரி இல்லை போல இருக்குது, இப்போ டெம்பரரியாக தான் வந்ததாக சொல்கிறாங்க. பார்ப்போம் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.